ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது தலைப்பு, உடன் உண்பவர்கள் தொடர்ச்சி. அவனவன் தானே சமைத்து கொள்வதோடு சாப்பிடும்போதும் பிறரின் பரமாணு எதுவும் சேராமல் தனியாகவே சாப்பிடுவது ஸ்லாக்கியம். ஸ்வயம் பாகம் பண்ணிக்கொள்கிறவர்களே சாப்பிடும்போது ஒருத்தருக்கு மேல் சேர்ந்தால் நீ என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய் என்று ஒருத்தரை ஒருத்தர் கேட்டுக்கொண்டு நாக்கு சபலத்துக்கு இடங்கொடுக்க வேண்டி வரும். ஆகையால் தனித்தனியாய் பண்ணிக்கொள்வதை தனித்தனியாகவே சாப்பிட்டு கொள்ள வேண்டும். சமத்துவமும் சோஷலிசமும் வேறு துறைகளினால் ஏற்பட்டால் போதும். பொதுச்சமையல் சமபந்தி என்று சீர்திருத்தம் பண்ணியதால் பிராணிஹிம்சைதான் ஜாஸ்தியாயிருக்கிறது. தலைமுறை தத்துவமாக மரக்கறி உணவையே கடைபிடித்த பலர் நான் வெஜிடேரியன்கள் ஆகியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு இந்த சீர்திருத்தம்தான் காரணம். பகுகாலமாக நான் வெஜிடேரியன்களாகவே இருந்து வருகிற தேசங்களிலும் அங்கங்கே ஏதோ பத்து இருபது பேர் கஷ்டப்பட்டு வெஜிடேரியன்ஸாக இருந்து கொண்டு வெஜிடேரியனிசத்தை பிரச்சாரப்படுத்த பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் புதிதாக எதை ஏற்படுத்த முயல்கிறார்களோ அது ஏற்கனவே நம்மிலே எத்தனையோ கோடி பேருக்கு பாரம்பரியமாக வந்திருந்தும் நாம் இருக்கிறதையும் அழித்துவிட்டு லோகத்துக்கே வழிகாட்டியாகச் செய்கிற லாபத்தை நஷ்டப்படுத்தி சீர்திருத்தம் செய்கிறோம். மனுஷ்யர்களாக பிறந்தவர்கள் தங்களுடைய ஸ்டேட்டஸ் அந்தஸ்து என்கிறதை அதற்கு சம்பந்தமே இல்லாமல் சாப்பாட்டில் கொண்டு வந்து அதற்காக ஏற்படுத்துகிற சமத்துவத்துக்காக பசு பட்சிகளாக பிறந்த அநேக ஜந்துக்கள் உயிரையே இழக்கும்படி பண்ணி வருகிறார்கள். காந்தியத்தில் இந்த சமத்துவம், அந்த அஹிம்சை இரண்டுமே இருக்கின்றன என்கிறார்கள். தானே தன் சாப்பாட்டை தயாரித்து கொள்வதில் உள்ள அநேக நல்ல பலன்களை சொல்லிக் கொண்டிருந்தேன். அதிலே எதிர்பார்க்க முடியாத இன்னொரு பிரயோஜனத்தை சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.